அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, திருவண்ணாமலை கிரிவல பாதையில் மொத்தம் தொண்ணூற்றி ஆறு கோவில்கள் இருக்கின்றன என்றும் சொல்லலாம். இவற்றில் மிக முக்கியமானவை அஷ்டலிங்கங்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல கிரிவலம் செல்பவர்கள் இந்த லிங்கங்களை அவசியம் வழிபட வேண்டியது ரொம்பவே முக்கியமாகும். இதனால் சிவபெருமானின் அருள் மட்டுமில்லாமல் முப்பத்து முக்கோடி தேவர்கள் மற்றும் ரிஷிகள் சித்தர்களின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக கூறப்படுகிறது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலின் அண்ணாமலையை சுற்றி அஷ்டலிங்கங்கள் எனப்படும் எட்டு வித லிங்கங்கள் கிரிவல பாதையில் அமைந்திருக்கின்றன என்று சொல்லலாம். இவைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையை நோக்கி அமைந்திருக்கின்றனவாம். கிரிவலம் செல்பவர்கள் இந்த எட்டு லிங்கங்களையும் அவசியம் வழிபட வேண்டும். ஒவ்வொரு லிங்கமும் ஒவ்வொரு விதத்தில் சிறப்புகள் உடையதாகும். இவற்றை கிரிவலம் செல்லும் போது வழிபடும் ஒரு குறிப்பிட்ட நாளில் வழிபடுவதும் ஒவ்வொரு விதமான பலன்களை தரக்கூடியது என்று சொல்லலாம். ஒவ்வொரு தேவர்களும் இங்கு சிவ பூஜை செய்து துன்பங்கள் நீங்க பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. இப்பொழுதும் இவர்கள் சூட்சும உருவில் வந்து இந்த லிங்கங்களுக்கு பூஜை செய்து வழிபடுவதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல திருவண்ணாமலையில் கிரிவலம் வரும் வழியில் முதலில் இருப்பதே இந்திரலிங்கமாகும். இந்த லிங்கம் கிழக்கு திசை பார்த்து அமைக்கப்பட்டுள்ளது. இந்த லிங்கம் தேவர்களின் தலைவனான இந்திரனால் நிறுவப்பட்டது என்றும் சொல்லலாம். லிங்கமானது இந்திரனால் வழிபடப்பட்ட லிங்கம் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கிரிவலம் வரும் வழியில் இரண்டாவது லிங்கமாக அக்னி லிங்கம் காணப்படுகிறது. இந்த லிங்கம் தென்கிழக்கு திசையை நோக்கி அமைந்திருக்கிறது. இந்த லிங்கத்தின் சிறப்பம்சம் என்னவென்றால், இது கிரிவலம் செல்லும் வழியில் இடதுபுறமாக இருக்கும் ஒரே லிங்கம் என்றும் சொல்லப்படுகிறது. இது அக்னி தேவனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம் என்றும் சொல்லப்படுகிறது. கிரிவலத்தின் மூன்றாவது லிங்கமாக அமைந்துள்ள லிங்கம் யாமலிங்கம் என்றும் சொல்லலாம். இந்த லிங்கம் தெற்கு திசையை நோக்கி அமைந்திருக்கிறது. இது யம தர்மனால் நிறுவப்பட்ட லிங்கம் என்றும் சொல்லப்படுகிறது. இது செவ்வாய் கிரகத்திற்கு உட்பட்ட லிங்கம் என்றும் சொல்லலாம். அதே போல கிரிவல பாதையில் நான்காவதாக உள்ள லிங்கம் நிருதிலிங்கம் என்றும் சொல்லலாம். இதன் திசை தென்மேற்கு திசையில் அமைந்துள்ளது. இதனுடைய கிரகம் ராகு என்று சொல்லப்படுகிறது. அதே போல பூதங்களின் ராஜாவால் இந்த லிங்கம் நிறுவப்பட்டது என்றும் சொல்லலாம். கிரிவல பாதையில் ஐந்தாவதாக உள்ள லிங்கம் வருணலிங்கம் என்றும் சொல்லப்படுகிறது. இதற்குரிய திசை மேற்காகும். மழை தரும் வருண தேவனால் இந்த லிங்கம் நிறுவப்பட்டது என்றும் சொல்லலாம். இந்த லிங்கத்தை ஆட்சி செய்யும் கிரகம் சனி பகவான் ஆவார். அதே போல இங்கு வருண தீர்த்தம் என்னும் தெப்பக்குளம் அமைந்திருக்கிறதாம். இல்லாமல் கிரிவல பாதையில் ஆறாவதாக உள்ள லிங்கம் வாயுலிங்கம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த லிங்கம் வடமேற்கு திசையை நோக்கி அமைந்திருக்கிறது. இந்த வாயு பகவானால் இந்த லிங்கம் நிறுவப்பட்டது என்றும் சொல்லலாம். இதை ஆட்சி செய்யும் கிரகம் கேது என்றும் சொல்லப்படுகிறது. கிரிவலத்தில் உள்ள ஏழாவது லிங்கம் குபேரலிங்கம் என்றும் சொல்லப்படுகிறது.
இந்த லிங்கம் வடக்கு திசையை நோக்கி பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளதாம். இந்த லிங்கம் குருவை ஆட்சி க கிரகமாக கொண்டுள்ளது என்று சொல்லலாம். செல்வத்தை வழங்கும் குபேரனால் இந்த லிங்கம் நிறுவப்பட்டது என்றும் கூறப்படுகிறது. கிரிவலத்தில் உள்ள கடைசி லிங்கம் ஈசானிய லிங்கம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த லிங்கமானது வடகிழக்கு திசையை நோக்கி பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த லிங்கம் ஈசானிய தேவரால் நிறுவப்பட்டதாகும். திருவண்ணாமலை மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மூன்று வகை சிறப்புகளை கொண்டது என்றும் சொல்லலாம். அதே போல அண்ணாமலையார் ஆலயம் இருபத்தி நாலு ஏக்கர் நிலப்பரப்பில் பரந்து விரிந்து இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. திருவண்ணாமலை தலம் நடுநாட்டு தலங்களுள் முதன்மையானதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் பஞ்சபூத தலங்களில் இது அக்னி தலம் என்றும் அழைக்கப்படுகிறது. நால்வராலும் பாடப்பட்ட தலம் இதுவென்று சொல்லலாம். அண்ணுதல் என்றால் நெருங்குதல் என்பதாகும். அண்ணா என்றால் நெருங்க முடியாத, அதாவது திருமால் வராக அவதாரமான சிவனின் அடியையும் அன்னமான பிரம்மா முடியையும் காண முயன்று முடியாத நெருப்பு மலை என்பதால் அவர் அண்ணாமலையார் என்று அழைக்கப்படுகிறாராம். அதே போல கைலாயத்தில் சிவன் இருந்த இருப்பதால் கைலாய மலை சிறப்பா சிறப்பாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் லிங்கமே மலையாக இருப்பதால் திருவண்ணாமலை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் கூறப்படுகிறது. திருவாரூரில் ஒருவர் பிறந்தாலே முத்தி, காஞ்சியில் வாழ்ந்தால் முத்தி கிடைக்கும், காசியில் இறந்தால் முத்தி கிடைக்கும். ஆனால் திருவண்ணாமலையை நினைத்தாலே முத்தி என முன்னோர்கள் கூறியிருக்கின்றனர். அந்த அளவிற்கு நினைத்தாலே முத்தி தரக்கூடிய அளவு திருவண்ணாமலை மிகவும் சிறப்பு வாய்ந்த தலமாகவும் சொல்லப்படுகிறது. திருவண்ணாமலையில் இருக்கும் மலை இருநூத்தி அறுபது கோடி ஆண்டுகளுக்கு முன்னரே தோன்றியது என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சைவர்களின் நம்பிக்கையின்படி இந்த மலையானது கிருத யுகத்தில் நெருப்பு மலையாக இருந்ததாம். திரேத யுகத்தில் மாணிக்க மலையாகவும் துவாபர யுகத்தில் தங்க மலையாகவும் இருந்ததாகவும் சொல்லலாம். தற்போது கலியுகத்தில் கல் மலையாக உள்ளது என்றும் இந்த திருத்தலத்தில் சிவன் சுயம்பு மூர்த்தியாக காட்சியளிக்கிறார். மலையே சிவலிங்கமாக உள்ளது என்று நம்பிக்கையாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் முருகர், விநாயகர், அர்த்த நாளீஸ்வரர், திருமால், பைரவர், பிரம்மா லிங்கம், பாதாள லிங்கம் உள்ளிட்ட சன்னதிகளும் காணப்படுகின்றனவாம். இருக்கக்கூடிய கிளி கோபுரமானது எண்பத்தி ஒரு அடி உயரம் கொண்டது. அதே போல மேற்கே பேய் கோபுரம் ஒரு அடி உயரம் கொண்டதாம். மேற்கு கட்டை கோபுரம் எழுபது அடி உயரமும் தெற்கு திருமஞ்சன கோபுரம் நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் உடையதாகும். அதே போல தெற்கு கட்டை கோபுரம் எழுபது அடி உயரமுடையதாகும். வடக்கு அம்மா அம்மணி அம்மன் கோபுரம் நூற்றி எழுபத்தி ஒரு அடி உயரம் உடையதாம். வடக்கு கட்டை கோபுரம் நாற்பத்தி அடி உயரம் கொண்டது என்றும் சொல்லப்படுகிறது.
மட்டுமில்லாமல் எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னரே, அதாவது கிபி ஆயிரத்தி இருநூறு நாற்பதில் கிரிவலம் செல்ல ஜடாவர்ம விக்ரம பாண்டியன் பாதை அமைத்து பணி செய்தார் என்றும் சொல்லலாம். இந்த கிரிவல பாதையில் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யாமலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம் மற்றும் ஈசானியலிங்கம் என எட்டு லிங்கங்கள் காணப்படுகின்றன. அதோடு ரமண மகரிஷி, சேஷாத்ரி சுவாமிகள், விசிறி சுவாமிகள் உள்ளிட்டோரின் சமாதிகளும் அமைந்திருக்கின்றன என்றும் சொல்லலாம். போல திருவண்ணாமலை கோவிலில் வருடந்தோறும் நான்கு பிரம்மோற்சவ நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. ஆனி மாத பிரம்மோற்சவம், மாசி மகம் தீர்த்தவாரி, கார்த்திகை தீபம், பரணி தீபம், மகா தீபம் என்ற ஐந்து நான்கு பிரம்மோற்சவ விழாக்கள் கோலாகலமாக கொண்டாடப்படுகின்றன என்றும் சொல்லலாம். அடிவாரத்தில் அண்ணாமலையார் ஆலயம் இருபத்தி நாலு ஏக்கர் நிலப்பரப்பில் பரந்து விரிந்துள்ளது என்றும் சொல்லலாம். ஆலயத்தின் ஒன்பது கோபுரங்கள் காணப்படுகின்றன. கோபுரங்கள் மலிந்த ஆலயம் எதுவென்று சொல்லப்படுகிறது. அதே போல இந்த ஆலயத்தின் உள்ளே ஆறு பிரகாரங்கள் காணப்படுகின்றன. நூற்றி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகளும் இருபத்தி ரெண்டு பிள்ளையார்களும் முன்னூற்றி ஆறு மண்டபங்களும் இருக்கின்றனவாம். அது மட்டும் இல்லாமல் ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபமும் அமைந்திருக்கிறது. பாதாள லிங்கம், அதாவது பாலரமணர் தவம் செய்த இடம் இருக்கிறதாம். அதே போல நாற்பத்தி மூணு செப்பு சிலைகளும் கல்வ கல்யாண மண்டபங்களும் அண்ணாமலையார் பாத மண்டபம் என அமைந்தது இந்த ஆலயம் என்றும் சொல்லலாம். இந்த ஆலயத்தின் உள்ளே சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என இரண்டு பெரிய குளங்கள் காணப்படுகின்றன. கொடிப்பங்கம்பம் அருகே செந்தூர விநாயகர் பிரம்மாண்டமாக காட்சி தருகிறார் என்று சொல்லலாம். அதே போல பஞ்சலிங்கங்களும் நான்கு முகம் கொண்ட பிரம்மலிங்கமும் காணப்படுகிறது. அதே போல காலபைரவர் சன்னதியும் இருக்கிறதாம். இங்கே முருகப்பெருமான் இளையனார் என்னும் பெயரில் மூன்று இடங்களில் வணங்கப்படுகிறார். அதே போல அருணகிரியுடன் சவால் விட்டவன் சம்பந்த தாண்டன் என்றும் சொல்லலாம். அதற்காக முருகன் அருணகிரிக்கு கம்பத்தில் காட்சி தருகிறார் என்றும் சொல்லலாம். இவர்தான் கம்பத்திளையனார் என்ற பெயரில் வளைகாப்பு மண்டப தூணில் காட்சி தருகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல அருணகிரி வள்ளலா கோபுரத்தின் மீதேறி கீழே குதித்து உயிர்விட முயற்சி செய்த போது கொண்டு அருள் புரிந்து திருப்புகழ் பாட வைத்தார் கோபுர திளையனார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த கோபுரத்தின் அருகிலேயே பிச்சை இளையனார் சன்னதியும் கிளி கோபுரம் அருகே அமைந்திருக்கிறதாம். அதே போல காம தகனம் நடக்கும் சிவாலயம் இது ஒன்றுதான் என்றும் சொல்லப்படுகிறது. ஆடி புறத்தன்று மாலை ஆலயத்தில் உள்ளேயே உண்ணாமுலை அம்மையின் சன்னதி முன்பு தீமிதி விழா நடத்தும் ஆலயமும் இது ஒன்றுதான் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஆலயத்தின் திருவிழா நாட்களில் திட்டிவாசல் வழியே உற்சவ மூர்த்திகள் வெளிவருவதும் இந்த ஆலயத்தில்தான் இருக்கிறதாம். ஆலயம் போல அருணகிரிக்கு விழா எடுக்கும் ஆலயமும் இதுதான் என்றும் சொல்லப்படுகிறது. திருவண்ணாமலை மிகவும் பழமை வாய்ந்த புண்ணிய தலம் என்றும் சொல்லலாம். இங்கு உள்ள கோவிலில் அருணாச்சலேஸ்வரர் அக்னி வடிவத்தில் காட்சி அளிக்கிறாராம். இந்த கோவில் சிவன் பார்வதிக்காக இந்தியாவில் கட்டப்பட்ட மிகப்பெரிய கோவில் என்றும் சொல்லலாம். அது அதே போல சிவன் பத்தரான ஒருவர் பல்லால கோவிலுக்காக பல கட்டிடங்கள் கட்டி கொடுத்துள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. இவர் செய்த உதவிக்காக சிவனடியார் பாராட்டும் விதத்தில் பல்லால இறைவனடி சேர்ந்த பிறகு சிவபெருமானே வந்து இந்த மன்னருக்கு வாரிசில்லை என்றதால் அவரே இறுதிச் சடங்கு செய்ததாகவும் வரலாறுகள் கூறுகின்றன. திருவண்ணாமலை கிரிவல பாதையின் சுற்றளவு பதினாலு கிலோமீட்டர் ஆகும். இந்த மலையில் இன்றும் பல சித்தர்கள் வாழ்ந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த வீடியோ நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. Sivaperuman பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.